அருள்மிகு திருநிலைநாயகி அம்பாள் சமேத ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோயில். இக்கோயில் மூன்று அடுக்குகளைக் கொண்ட குன்றுக்கோயிலாக விளங்குகிறது. கீழ்த்தளத்தில் பிரம்மபுரீஸ்வரர், திருநிலை நாயகி அருள்பாலிக்கின்றனர். இது லிங்க மூர்த்தம் எனப்படும். இரண்டாவது தளத்தில் மலை மீது சிவன் பார்வதி கைலாயக் காட்சியை உணர்த்தும் தோணியப்பர் உமாமகேஸ்வரி கோலத்தில் அருள்பாலிக்கிறார். மூன்றாவது தளத்தில் முத்து சட்டைநாதர் எனவும் மூன்று விதமாக சிவபெருமான் ஒரே ஆலயத்தில் அருள்பாலிக்கிறார். இங்கு அசிதாங்க பைரவர், துருபைரவர், சண்டபைரவர், குரோத பைரவர், உன்மத்த பைரவர், சம்ஹார பைரவர், பீஷண பைரவர், அகால பைரவர் என அஷ்ட பைரவர்களும் உருவமாக உள்ளனர். திருஞான சம்பந்தருக்கு அம்பாள் ஞானப்பால் ஊட்டிய திருத்தலமாகும். திருஞான சம்பந்தர் இங்கு தனி சன்னதியில் அருள்பாலிக்கிறார். சட்டைநாதர் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் நமசிவாய.